நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் திருமணம் நடக்கவில்லை. எங்கள் வீட்டில் முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசுலலாம் இருக்காங்க. சரி, இன்னொருத்தர் சொல்கிறார், என் பொண்ணு டாக்டராக இருக்காங்க, கல்யாண பேச்சு எடுத்தால் கேட்கவே மாட்டேன்றாங்க. என்ன செய்தால் இவர்களுக்கு நன்மை நடக்கும்? திருமண தடைக்கு என்னென்ன காரணங்கள்? வாஸ்து என்ன சரி பண்ணால் நம்ம வீட்டில் இருக்கின்ற இந்த பிரச்சனை தீர்ந்து நம்முடைய வாரிசு திருமணமாகி சந்தோஷமாக வாழ்வார்கள்? பாருங்க, திருமண தடைக்கு பல காரணங்கள் இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிற சில கிரகங்கள், செவ்வாய் தோஷம், சனியின் தோஷம், ராகு கேது தோஷம், இந்த மாதிரி பல இருக்குது. ஆனால் வாஸ்துவில் ஒரு முக்கியமான விஷயம், வீட்டில் பிரதான வாசல், சமையல் அறை, இது ரெண்டும் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு வீடு எல் ஷேப்பில் வீடு இருக்குது, கிழக்குலேருந்து மேற்கு, அதுக்கப்புறம் அப்படி திரும்புது வடக்கு பக்கம். அந்த வீட்டில் மகனுக்கும் கல்யாணம் ஆகலை, பெண்ணுக்கும் கல்யாணம் ஆகலை, எல்லோரும் முப்பது வயசு தாண்டிட்டாங்க. அந்த ஜாதகம் எடுத்து என்கிட்ட வராங்க, சார் சொல்லுங்கள் சார். அப்பொழுது நான் சொன்னேன், உங்கள் வீடு கட்டாக இருக்கா? வடகிழக்கு கட்டாக இருக்கா? ஆமாங்க. உங்கள் வீட்டில் வந்து வடகிழக்கில் சமையல் அறை இருக்கான்னு கேட்டேங்க. ஆமான்ட்டாங்க. அதாவது யார் வீட்டில் உலகத்தில் சொல்லுவேன் சமையல் அறை வடகிழக்கில் இருக்கிறதோ, நார்த் ஈஸ்டில் கிச்சன் இருந்தால் அந்த வீட்டில் எந்த சுப காரியமும் நடக்காது, திருமணம் தடை இருக்கும். திருமணத்துக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாலும் இந்த பொண்ணு வந்து அதில் குறை சொல்லிக்கினே இருப்பாள். இவ படித்தவளா இல்லையா, ஒரு பத்தாவது படித்தவளா இருந்தாலும் அவன் ஐஏஎஸ் மாதிரி பேசுவான், அகங்காரத்துடன் பேசுவான். அதே வடக்கு வாசல் வீடாக இருக்குது, வடகிழக்கில் சமையல் அறை இருக்குது, உங்களுக்கு பண வசதியே இருக்காது, நோய் வரது ஆரம்பிச்சிடும். உங்கள் மகன்களுக்கு யாருக்கும் கல்யாணம் நடக்காது.
எந்த மகனுக்கும் கல்யாணம் நடக்காது வடக்கு வாசலாக இருந்தால். தெற்கு வாசல் இருக்குது, வடகிழக்கில் சமையல் அறை இருக்குது, வீட்டில் கேன்சர் கூட வந்துடும். அம்மா அப்பாவை காப்பாற்றுறேங்க, அம்மா அம்மா அப்பாவை காப்பாற்றுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நான் என்னத்தை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு பேசுவாங்க. தெற்கு தென் கிழக்கு வாசல் இருக்குது, வடகிழக்கில் சமையல் அறை இருக்குது. அதே தென் கிழக்கில் வந்து தண்ணீர் தொட்டியும் இருக்குது. அப்போது அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு என்ன சொல்லுவா? பணம் சம்பாதிப்பா, வெளியே போவா. சார் நான் எங்கள் காசில் ரொம்ப அதிகமாக பணம் சம்பாதிக்கிறேன். நான் என்னுடைய உதாரணமே சொல்கிறேன். ஆரணி பக்கத்தில் ஒரு வாஸ்து பண்ணுறதுக்கு போகிறேன். அந்த பொண்ணு வந்து அந்த பத்து வருஷத்துக்கு முன்னே அந்த அம்மா வந்து ஒன் செவன்ட்டி சம்பாதிக்கிறேங்க, வருஷத்துக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், ஐம்பது லட்ச ரூபா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன், நான் ஃபாரின் எல்லாமே சுற்றிட்டேன். ஆனால் எங்கள் காசில் வந்து எந்த பையனும் நாற்பதாயிரம் ரூபா மேலே சம்பாதிக்கலாமா, நான் எப்படி அவங்கள கூட வாழ்வேன் அப்படின்னு பேசுகிறாங்க. என்ன வயசு அந்த அம்மாவுக்கு? முப்பத்தஞ்சு வயசு. அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் நான் பரிகாரம் சொல்லிட்டு வந்துட்டு ஆயிடுச்சு. அந்த பரிகாரம்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எப்பொழுதுமே வடகிழக்கில் சமையல் அறை இருக்கக்கூடாது. ரெண்டாவது, வீட்டின் வடக்கு திசையில் ஆரஞ்சு, சிவப்பு, டார்க் ப்ரௌன் கலர் இருக்கக்கூடாது. இப்பொழுது சமையலறை தென்கிழக்கில் இருக்குது, பர்ஃபெக்டாக வாஸ்து இருக்குது. ஆனால் அந்த இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் இருக்கிறவங்க எல்லாமே வடகிழக்கில் போய் படுக்கிறாங்க. வடகிழக்கில் யார் யார் படுக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நாலாம் பாகத்தில், அதாவது ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து நாலாவது வீட்டில் இருக்கும். அல்லது நாலாவது வீட்டில் செவ்வாய் ராகு, சூரியன் சனி, எட்டாம் லக்னத்திலேருந்து எட்டாவது பாவத்துக்கு சந்திரன் செவ்வாய் ராகு, சுக்கிரன் ராகு செவ்வாய், இந்த மாதிரி பாப கிரகங்கள் இருக்கும். இவங்க எல்லாமே என்ன செய்வாங்க? வீட்டின் வடகிழக்கில் போய் படுப்பாங்க. வடகிழக்கில் படுத்தாங்கன்னா திருமணமே நடக்காது, பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு கிட்ட நெருங்கி வரும்போது இவங்க ஏதாவது சொல்லுவாங்க. ராகு எட்டில் இருக்கு, லக்னத்தில் செவ்வாய் இருக்குது. லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் எட்டாம் பாவத்தையும் பார்க்கும். எட்டாவது பாவத்தில் ராகு இருக்குது. எங்கள் வீட்டில் சமையலறை என்ன இருக்கும் பாருங்கள், க்ரீன் கலர் வீடாக இருக்கும்.
தெற்கு வாசல் இருக்கும். தெற்கு வாசல் வீடு ஃபுல்லாகவே க்ரீனாக இருக்கும். இந்த பையனுக்கு எப்பொழுதுமே அடுத்தவங்களை குறை சொல்கிறதே வேலையாக இருக்கும். இந்த பொண்ணு நல்லா இல்லை, இவ இப்படி செய்கிறா, அவள் அப்படி செய்கிறா, அப்படி செய்கிறான்னு ஒரு குறை சொல்லி கொண்டே இருப்பார்கள். தென்மேற்கில் சமையல் அறை இருக்குது, வடகிழக்கில் படுக்கிறாங்க. இவங்க மனநோயாளியாக இருப்பாங்க. லெட்ரின் போனால் நாலு வாட்டி கையை கழுவாங்க. குளிச்சா இது அது துணி எடுத்தால் அதை மோந்து பார்ப்பாங்க. டிப்ரெஷன் பேஷண்ட், புதன் சரி இருக்காது. இவங்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் இந்த பையன் என்கிட்ட இந்த மாதிரி பழகுவானா அப்படி பழகுவானா இப்படியே பேசுவாங்க. இப்பொழுது சமையலறை தெற்கு மத்தியத்தில் இருக்குது, தென்கிழக்கில் ரூம் இருக்குது. உங்கள் பசங்க எல்லாமே தென்கிழக்கில் படுக்கிறாங்க. பொண்ணு கொடுக்குறவன் பொண்ணு கொடுக்கறதுக்கு வரான், இப்படி பார்ப்பான். ஏன்னா அவனுடைய ஜாதகத்தில் நாலில் வந்து செவ்வாய் இருக்கும், ஏழில் வந்து சுக்கிரன் இருக்கும். ஏழில் சுக்கிரன் இருந்தால் தான் அவன் தென்கிழக்கில் போய் படுக்கிறான். தென்கிழக்கில் போய் படுக்கும் பொழுது அந்த மகன் அந்த மகள் அகங்காரத்துடன் பேசுவாங்க. நான் இப்படி அழகாக இருக்கேன், இவன் இப்படி இருக்கானே, இவன் கூட வாழ்வானா, எனக்கு இவன் மாதம் பதினஞ்சாயிரம் கொடுப்பானா, ஐம்பதாயிரம் கொடுப்பானா, நான் பியூட்டி பார்லர் போவேனே, இந்த மாதிரி ஏடாகூடமான பேச்செல்லாம் பேசுவாங்க. அதனால் திருமண தடை ஏற்படுத்தும். பாருங்கள், வாஸ்து என்று சொல்லும் பொழுது வெறும் ஈஸ்ட்டு வெஸ்ட்டு சவுத்துன்னு கிடையாது. கலரும் சமையலும் அதில் இருக்கிற பெரிய பெரிய முக்கியமான விஷயமும் உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் பாவத்துக்கு அதிபதியான நிலைமையும் உங்கள் வீட்டிலேயே இருக்கும். இப்பொழுது திருமணம் சீக்கிரம் நடக்க வேண்டும். எப்படி நடக்கும்? இதுதான் ஏன் பரிகாரமே. பாருங்க, பெண்களுக்கு திருமணம் நடக்கவில்லை, ஆண்களுக்கு திருமணம் நடக்கவில்லை. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டை ஒயிட் கலர் பண்ணிவிடுங்க, ஃபுல்லாகவே ஃபுல் வீடு ஒயிட் பண்ணிவிடுங்க. வடக்கு திசை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். வடக்கில் ஸ்டோரேஜ் வைக்காதீங்க, பழைய பொருள்களுடைய ஸ்டோரேஜ் வைக்காதீங்க. தேவையில்லாத பொருள்களுடைய ஸ்டோரேஜ் இருந்தால் வீட்டில் திருமண தடை. மரங்கள், செடிகள், கொடைகள், காஞ்சி போன மரங்கள், க மரம் அப்படின்னு சொன்னால் பச்சை மரத்தை வெட்டிடாதீங்க. காஞ்சி போன மரங்கள், அதில் இருக்கிற அந்த கட்டைகள், பைப்புகள், ஸ்டோர்கள். கிராமத்தில் இருக்கிறவங்க, சிட்டியில் இருக்கிறவங்க வீட்டில் ஒரு ரூம் இருக்குன்னா அதில் தேவையில்லாத பொருளுடைய குடவுன் வச்சால் அது பிரச்சனை. அதெல்லாமே அங்கேருந்து நீக்கிடுங்க, அதெல்லாமே அங்கேருந்து நீக்கிடுங்க. திருமணம் நடக்கும். கல்யாணம் பண்ணுற பெண்களுக்கு நார்த்து வெஸ்ட்டு ரூம் கொடுங்க. உங்கள் மகனுக்கும் உங்கள் மகளுக்கும் நார்த்து வெஸ்ட்டு வடமேற்கு திசையில் ரூம் கொடுங்க, சீக்கிரம் திருமணம் நடக்கும்.
இந்த திருமணத்துக்கு பிரதான வாசலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அந்த சம்பந்தத்தை சரி பண்ணுங்க. வாசல் நீச்சமாக இருக்குது, ஒன்றுமே புரியலை. கிழக்கு வாசலாக இருந்தால் அங்கே வந்து க்ரீன் கலரில் ஒரு மரம், செடி, கொடி ஏதாவது சின்னதாக வைங்க. இல்லைன்னா அங்கே க்ரீன் கலர் பெயிண்ட் அடிச்சிடுங்க அந்த வாசலுக்கு மேலே கீழே க்ரீன். தெற்கு வாசல் சரியில்லை, நீச்சமாக இருக்குது, சிவப்பு கலர் பெயிண்ட் வாங்கிட்டு வாங்க. அந்த வாசலில் கீழே சிவப்பு பெயிண்ட் வண்ணத்தை அடிங்க. வடக்கு வாசல் நீச்சமாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எதுவும் புரியலை, கல்யாணம் நடக்கலை, அதுக்கு ப்ளூ கலர் பெயிண்ட். நான் சொல்கிறது மாத்திரம் எழுதி கொள்ளுங்க, ப்ளூ கலர் பெயிண்ட் வடக்கு வாசல் நார்த் டோருக்கு ப்ளூ கலர் பெயிண்ட். வெஸ்ட்டு இருக்குது, என்ன பண்ணலாம்? ஒயிட் கலர் அல்லது எல்லோ கலர் அதுக்கு கீழே பூசிடுங்க. இல்லைன்னா டேப் வாங்கி அந்த ஒட்டுங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்து நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.